தேர்தல் முடிவுகள் குறித்து துல்லியமான தரவுகள் தேர்தல் ஆணைய இணையதளத்தில் உடனடியாக பதிவேற்றம் செய்யப்படவில்லை என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு மனு ஒன்றை அவர் அளித்துள்ளார். அந்த மனுவில் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை ஹரியானா தேர்தல் முடிவுகளை தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ததில் விவரிக்க முடியாத தாமதம் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். முடிவுகளை புதுப்பிப்பதில் காணப்பட்ட மந்தநிலை தேர்தல் செயல்முறையை குறைமதிப்பிற்கு அனுமதிக்கிறது என்றும் தவறான நோக்கம் கொண்டவர்கள் இதை பயன்படுத்தக்கூடும் என்று அச்சப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாத நிலையில் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் தொண்டர்களிடம் உரையாற்றினார். எந்த ஒரு தேர்தலும் எளிதல்ல எனவும் எந்த தேர்தலையும் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் தெரிவித்தார். வாழ்க்கையில் ஒருவர் அதிக தன்னம்பிக்கை கொள்ளவும் கூடாது என்று குறிப்பிட்டார். அடுத்து வரவுள்ள டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் நமக்கு மிக முக்கியமானது என்று குறிப்பிட்ட கெஜ்ரிவால் அதில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வெற்றி பெற வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.